சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் மகனாய், அசுரக் கூட்டத்தை அழித்த சாஸ்தாவாய், தர்மத்தை காக்க மண்ணில் அவதரித்த மணிகண்டனாய், பக்தர்களுக்கு அருள் புரியும் சந்நியாசி தெய்வமாய் சபரிமலையில் வீற்றிருக்கும் ஐயப்பன் சுவாமியின் சரித்திரம் வெறும் புராணம் அல்ல. இது சாபங்களின் சுழற்சி, வரங்களின் வலிமை மற்றும் கலியுகத்தில் தர்மம் நிலைநாட்டப்பட்டதன் அற்புதமான காவியம். ஆணவத்தின் உருவான மகிஷியை வதம் செய்ய Hariharaputra எடுத்த தெய்வீக அவதாரமும் பின்னர் பந்தளத்து இளவரசனாக அவர் நடத்திய லீலைகளும் எவ்வாறு ஒரு மனிதனை மோட்சத்தை நோக்கி வழிநடத்தும் விளக்காக மாறியது என்பதை விரிவாக அறியலாம் வாருங்கள். IRAIVAZHI channel சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த வரலாறு தொன்மக்காலத்துச் சாபங்கள், அசுர வதங்கள் மற்றும் கலியுக அவதாரம் என மூன்று முக்கிய காலகட்டங்களை உள்ளடக்கியது. முதல் பகுதி தொன்மக்காலத்தின் ரகசியம். இந்த உலகம் உருவாகும் முன்பே சக்தி சிவத்தின் கோலங்களால் நிரம்பி வழிந்த அந்த பரம்பொருள் நிலைகளில் ஒரு அற்புத பக்கம் இருந்தது. அங்கேயே சாஸ்தாவின் அவதார ரகசியமும் தத்தாத்ரேயர் மற்றும் லீலாதேவியின் சாபக் கதையும் தொடங்குகிறது. கைலாசத்தின் புனித நிர்வாண ஒளியில் பார்வதி தேவியுடன் பரமசிவன் ஒரு ஆழ்ந்த தர்ம விவாதத்தில் இருந்தார். அப்போது யுகங்கள் மாறும்போது தர்மம் சிதைவடைந்து தீமைகள் பெருகும்போது அந்த அநியாயத்திலிருந்து உலகத்தை மீட்க யார் வருவார், எப்படி ரக்ஷை அளிக்கப்படும் என்பது குறித்து அம்மையார் கேள்வி எழுப்பினாள். அதற்கு சிவபெருமான் ஒரு தெய்வீக உறுதியை அளித்தார். தர்மம் பாதிக்கப்படும் காலங்களில் நான் சாஸ்தா வடிவில் பூமியில் அவதரிப்பேன். பக்தர்களை காக்கவும் துன்புறும் உயிர்களுக்கு நீதி வழங்கவும் எனது வருகை அமையும். அந்த சாஸ்தா வடிவமே பின்னாளில் ஐயப்பன் என அனைவராலும் வழிபடப்பட்ட தெய்வமாகிறான். இதில் ஐயா என்பது குரு, அதாவது அறிவை அளிப்பவர். அப்பா என்பது பாதுகாப்பையும் ஆட்சியையும் வழங்குபவர். இந்த இரண்டின் சங்கமமாக உருவானது ஐயப்பா என்ற திருநாமம். அதனால் அவர் அறிவின் குருவும் பாதுகாப்பின் அரசன் என்றும் கருதப்படுகிறார். பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரின் சக்திகளின் சங்கமமாக பிறந்தவர் தத்தாத்ரேய சுவாமி. அதே நேரத்தில் மூன்று தேவியரான லட்சுமி, சரஸ்வதி, பார்வதி தேவியரின் சக்திகளால் உருவான அவதாரமே லீலாதேவி. இருவரும் திருமணமான புனித ஜோடி. ஆனால் தெய்வங்களுக்கே கூட சில சமயம் விதி சிக்கலான பாதைகளை திறக்கும். தத்தாத்ரேயர் துறவற வாழ்க்கை, யோகமும் தியானமும் நிறைந்த ஒரு பாதை எடுப்பதற்கு தீர்மானித்தார். ஆனால் லீலாதேவி தன் இல்லற பந்தத்திற்கு மிகுந்த பற்றுள்ளவள்.
தத்தாத்ரேயரை குடும்ப வாழ்க்கையில் தக்க வைத்திருக்க விரும்பினார். இந்த கருத்து வேறுபாடு மெதுவாக ஒரு வாதமாக, பின்னர் பெரிய மோதலாக மாறியது. அந்த மோதலின் உச்சியில் இருவரும் ஒருவருக்கொருவர் கொடுத்த சாபம் பின்னால் உலகத்தை மாற்றும் ஒரு பெரும் நிகழ்வுக்கு துவக்கம் வைத்தது. கோபத்தில் தத்தாத்ரேயர் கூறினார், நீ பட்டமகிஷியாக, பசுவின் வடிவில் பிறக்கும் அசுரியாக அவதரிப்பாய். அவளும் பின்னடையாமல் பதிலளித்தாள், நீயும் மகிஷனாக, எருது வடிவ அசுரனாக பிறந்து என்னை தேடி காமத்தால் வருவாய். இந்த சாபங்களின் பரஸ்பர தாக்கமே ஒரு நாளில் பட்டமகிஷி என்ற அரக்கி, அவளைத் தேடும் மகிஷன் என்ற அசுரன், அவர்களை சமாதானப்படுத்த பிறக்கும் தர்மசாஸ்தா ஐயப்பன் இந்த மூன்று பாத்திரங்களுக்கும் விதியை எழுதிட்டது. அதனால் இந்த சாபம் ஒரு தண்டனை அல்ல, பின்னாளில் ஐயப்பனின் அவதாரம் நிகழ்வதற்கான காரணத்தை கட்டியமைக்கவே பிரபஞ்சம் திட்டமிட்ட ஒரு புதிர். இவ்வாறு கைலாசத்தில் கொடுக்கப்பட்ட சாஸ்தாவின் உறுதியும் தத்தாத்ரேய லீலாதேவியின் சாபமும் இணைந்து ஐயப்பனின் அவதாரத்திற்கு விதி விதைத்த முதல் அத்தியாயமாக அமைந்தன. யுகங்கள் கடந்த பிறகு தன் தீவிர வடிவத்தை எடுக்கத் தொடங்கியது. அந்த சாபத்திலிருந்துதான் பிறந்தாள் மகிஷி, உலகத்தை தலைகீழாக மாற்றும் ஒரே அசுரி. சாபத்தின் விளைவாக லீலாதேவி கரம்பன் அரக்கனின் குலத்தில் மகிஷி என்ற அசுரியாக பிறந்தாள். அவள் பிறந்த குடும்பமே கொடூரத்திற்கு பிரசித்தி. அதே சமயம் கரம்பனின் சகோதரன் ரம்பாசுரன் ஒரு சக்தி வாய்ந்த மகனைப் பெற்றான். அவன்தான் அரக்கரில் அரக்கன் என்று அழைக்கப்பட்ட மகிஷாசுரன். அவனின் திமிர், அவனின் ஆக்கம், அவனின் கொடூரம் அனைத்தும் இவ்வுலகின் சமநிலையை உடைக்கத் துவங்கின. மகிஷாசுரன் தன் தளராத சக்தி, கொடூர யுக்தி, எண்ணற்ற அசுரப் படையால் தேவர்களையே தோற்கடித்து இருவுலகத்தையும் மூவுலகத்தையும் கைப்பற்றினான். அவரது ஆட்சி எங்கே தொடங்கியது? அராஜகம், பயம், இருள், இதுவே அந்த ஆட்சியின் அடையாளங்கள். தேவர்கள் துன்பத்தில் துடித்தனர். யாராலும் நிறுத்த முடியாத அவனது அட்டகாசத்தை முடிவுக்குக் கொண்டு வர தேவர்களின் சக்திகள் ஒன்றிணைந்தன. தேவகுலத்தில் உருவான அந்த சக்தி ஒரு தேவியாக வெளிச்சம் பெற்று தோன்றினாள். மகாதுர்கா, சக்தியின் முடிவுரை. அவளின் கோபம் பிரபஞ்சத்தையே குலைக்கும் தீயாக உயர்ந்தது. 10 நாட்கள் நீண்ட அசுரதேவி போர். ஒவ்வொரு நாளும் அதிர்ச்சி நிரம்பிய மாபெரும் மோதல். இறுதியில் விஜயதசமி அன்று துர்காதேவி தன் திரிசூலால் மகிஷாசுரனை வெட்டி வீழ்த்தினாள். அந்த நிமிஷமே புவியில் விழுந்த இரத்தத்தை கூட தேவர்கள் வெற்றிநாதமாக மாற்றினர். இதற்காகத்தான் இன்று வரை நாம் விஜயதசமி கொண்டாடுகிறோம். தன் சகோதரன் மகிஷாசுரனின் மரண செய்தி மகிஷியின் உள்ளத்தை தீயாக எரித்தது. அவளின் உள்ள கோபம் மலைகளையே உருக்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்தது. அந்த கோபமே அவளை பிரம்மாவை நோக்கி கடும் தவத்தில் அமர வைத்தது. யாருக்கும் சாத்தியமில்லாத அளவு சக்தியைப் பெற அவள் நாடியது வெறும் வரமல்ல, அழிக்க முடியாத ஆட்சி. அவளது தவம் பயனளித்தது.
பிரம்மா வரம் வழங்க கலங்கியவரானாலும் தவத்தின் தீவிரத்தால் கட்டாயமாக 3 அசுர வரங்களை கொடுத்தார். முதலாவது, தன் தோலின் துளைகளிலிருந்து எண்ணற்ற அசுர படைகளை உருவாக்கும் சக்தி. ஒருவளை பள்ளம் கிழிந்தாலும் அவளிடமிருந்து பிறக்கும் படைகளுக்கு முடிவே இல்லை. இரண்டாவது, அவளை பூமியில் மட்டுமே கொல்ல முடியும். தேவலோக சக்திகள், அஸ்திரங்கள் ஒன்றும் விழாது. அவளை போர் செய்ய பூமிக்கு தள்ள வேண்டும். மூன்றாவது, சிவன் விஷ்ணுவுக்கு பிறக்கும் குழந்தை மட்டுமே அவளை வதம் செய்ய முடியும். இது சாதாரண வரமல்ல. பிரபஞ்சத்தில் இரண்டு மிகப்பெரும் தெய்வங்கள் இணைந்து ஒரு குழந்தையை பெற வேண்டும் என்ற அரிய நிபந்தனை. இந்த வரங்களை பெற்றவுடன் மகிஷி உலகையே தன் கையில் வைத்தாற்போல மாறினாள். மகிஷியின் ஆட்சி மகிஷாசுரனையும் காதலிக்க வைத்திருக்கும் அளவுக்கு கொடூரமானது. முனிவர்கள் தவம் செய்ய முடியவில்லை. தேவர்கள் தங்கள் உலகம் இழந்தனர். பூமி பயத்தில் நடுங்கியது. ஒவ்வொரு உயிரும் அவளது கோபத்தின் அடிமையாகியது. அவளை நிறுத்த யாருமில்லை. அவளது வரம் அவளை அமரத்தன்மை கொடுத்தது. ஒரே ஒரு வழி மட்டுமே மீதமிருந்தது. சிவனும் விஷ்ணுவும் இணைந்து பிறக்க வேண்டிய ஒரு அதிசயப் பிள்ளை. அதுவே பின்னாளில் உலகை காப்பாற்றும் ஐயப்பன். மகிஷி உலகை முழுவதும் ஆட்சி செய்த அந்நாட்களில் தேவர்களின் உயிரே துடித்தது. யாராலும் அவளை எதிர்கொள்ள முடியவில்லை. அவள் பெற்ற வரங்கள் எல்லா வழிகளையும் மூடிவிட்டன. இறுதியில் தேவர்கள் கடைசி நம்பிக்கையுடன் மும்மூர்த்திகளின் திருப்பாதம் நாடினர். தேவர்கள் முன் தங்கள் துயரத்தை பகிர்ந்த போது அந்த பிரபஞ்ச இருளை கலைப்பதற்கான ஒரே வழி மகிஷியை தோற்கடிக்க சிவனும் விஷ்ணுவும் ஒன்றிணைய வேண்டும் என்பதே தெளிவானது. அங்கேதான் ஒரு அழகான திருப்பம். முன்னொரு காலத்தில் தேவர்களும் அசுரர்களும் கடைந்த அமிர்தத்தை அசுரர்களிடமிருந்து காப்பாற்ற விஷ்ணு எடுத்த Mohini Avataram உலகையே மயக்கும் அழகின் வடிவம். இந்த நினைவு தேவர்களின் மனதில் மீண்டது. தேவர்களின் வேண்டுகோளைக் கேட்டு விஷ்ணு மறுமுறை மோகினியின் தேவீய ரூபத்தை ஏற்றார். அவள் தோன்றியதும் அந்த அழகு காற்றையும் நிலக்கரியையும் கூட மயக்கும் வகையில் திகழ்ந்தது. அந்த ஒளிவீச்சைக் கண்டு சிவபெருமானுக்கே மனம் கலங்கி மோகினியின் அழகின் தேவிய ஈர்ப்பில் ஈர்க்கப்பட்டார். சிவன் மற்றும் விஷ்ணுவின் சக்திகள் ஒன்றிணைந்து ஒரு தெய்வீக ஒளி கோலத்தை உருவாக்கின. அந்த ஒளியே Hariharaputra, அதாவது சிவனின் அருளும் விஷ்ணுவின் குணமும் இணைந்த சாஸ்தா, பின்னர் உலகம் ஐயப்பன் என்று வணங்கும் தெய்வம். இது ஒரு சாதாரண பிறப்பு அல்ல. பிரபஞ்ச சமநிலையை மீட்கவே இரு பரம சக்திகளின் ஒன்றிணைவு. இதன் காரணம் ஒன்றே, மகிஷியை சமாதானப்படுத்தி சாபத்தின் முடிவை கொண்டு வருவது. மகிஷிக்கு கிடைத்த வரம் பூமியில் காலடி வைத்தாலே அவளை கொல்ல முடியும். அந்த நிபந்தனைதான் போரை இன்னும் சிக்கலாக்கியது.
சாஸ்தாவுக்கு தெரியும், மகிஷி சாதாரணமாக பூமிக்கு வரமாட்டாள். அவளை அழைக்க வேண்டியது அவசியம். அதற்கான சூட்சமத்தை தத்தாத்திரேயர் கொடுத்த சாபத்தில்தான் கண்டார். மகிஷிக்கு ஒரு எருது வடிவ அசுரன், அதாவது மகிஷன் மீது சாப மூலத்தால் பெரும் காம ஆசை உருவாகும். இதைத்தான் சாஸ்தா தன் வியூகமாக மாற்றினார். அவர் தன்னை ஒரு அழகிய வல்லமை வாய்ந்த எருதாக மாற்றிக்கொண்டு மகிஷியின் மனதை தூண்டினார். அவள் கண்டதும் அந்த எருதைத் தேடி காமத்தில் மூழ்கி தன் வரத்தின் நிபந்தனைக்கு இணங்க பூமியில் காலடி வைத்தாள். அவ்வேளையே மரம் நடுங்கும் அந்த நொடியில் எருது வடிவம் ஒளியாக சிதறி அதிலிருந்து ஹரிஹர புத்திரனின் திருவுருவம் எழுந்தது. பக்தர்களின் தெய்வமான சாஸ்தா அருளும் கோபமும் சங்கமித்த வீர வடிவத்தில் தோன்றி ஒரே அடி வியூகத்தால் மகிஷியை வதம் செய்தார். அவள் விழும் நொடியில் சாபத்தின் சங்கிலி உடைந்தது. அசுர வடிவம் மறைந்ததும் மகிஷி மீண்டும் தன் உண்மை தெய்வீக வடிவமான லீலாதேவி ஆகியாள். அவள் சாஸ்தாவின் திருவடிக்கு முன் மனம் விட்டு வணங்கி கூறினாள், சாபம் முடிந்தது. நீதான் அது நீங்க வேண்டிய கருணை வடிவம். உலகம் உன் அருளால் மீண்டும் அமைதியை பெறும். அவள் ஒளிரும் தெய்வீக ஒளி வடிவில் மறைந்தாள். மகிஷி வதமானதும் அவளால் சிதறிய உலகம் மீண்டும் சீராகியது. தேவர்கள் தங்கள் உலகங்களுக்குத் திரும்பினர். முனிவர்களின் தவம் காத்துக் கொள்ளப்பட்டது. பூமி பயமின்றி மூச்சை விட்டது. இந்த பெரும் நிகழ்வு சாபத்தின் நிறைவேற்றமும் சாஸ்தாவின் தெய்வீக அவதாரத்தின் நோக்கமும். மகிஷி வதத்தின் மூலம் சாபச் சுற்றம் முடிந்ததும் சாஸ்தாவின் தெய்வீக பணிகள் இன்றியமையாத ஒரு புதிய கட்டத்திற்குச் சென்றன. அந்த கட்டம் கலியுகத்தில் மனித வடிவில் பிறந்து பக்தர்களுக்கு நேரடியாக அருள் புரிவு. மேலும் பூர்வ காலத்தில் சாஸ்தா பூர்ணா மற்றும் புஷ்கலா என்ற இரு இளவரசிகளை மணந்ததற்காக ஒரு மன்னனால் சாபம் பெற்றிருந்தார். நீ மனிதனாகப் பிறந்து 12 ஆண்டுகள் வாழ வேண்டும். சாஸ்தா அந்த சாபத்தை ஒரு தண்டனை என்று இல்லாமல் ஒரு கருவி என்று பார்த்தார். அவரது எண்ணத்தில் ஒரு பெரிய நோக்கம் பிறந்தது. கலியுகத்தில் மனிதர்களின் துன்பங்களை நிவர்த்தி செய்ய, தர்மத்தின் உண்மை பாதையை அவர்கள் புரிந்து கொள்ளச் செய்யத்தான் மனித வடிவில் பிறக்க வேண்டும். அதே தீர்மானமே அவரை பந்தளத்து மன்னனின் இல்லத்திற்கு கொண்டு வந்தது. கேரள நாட்டில் பந்தளத்தை ஆட்சி செய்தவர் ராஜசேகர மகாராஜா. அருளும் நீதியும் கலந்து ஓங்கிய மன்னன். ஒரு நாள் வேட்டைக்கு சென்றபோது பம்பை ஆற்றங்கரையின் அமைதியில் காடின் கீதம் நடுவில் ஒரு குழந்தையின் அழுகை ஒலித்தது. அவர் அருகே சென்று பார்த்தார். ஒரு ஒளிமயமான குழந்தை தாமரையைப் போல திகழும் முகத்துடன் ஒரு கல்லின் மீது அமைதியாக படுத்திருந்தது. குழந்தையின் கழுத்தில் தெய்வீகமாக பிரகாசிக்கும் மணி இருந்தது. அந்த மணியின் ஒளியே இந்த குழந்தை சாதாரணமானவன் அல்ல என்பதைச் சொன்னது.
அதனால் அவருக்கு மணிகண்டன் என்று பெயரிட்டார். அவரை தன் சொந்த மகனைப் போல தத்தெடுத்து வளர்த்தார். வளரும் ஒவ்வொரு ஆண்டிலும் மணிகண்டனின் அறிவு, தீர்க்கம், கருணை அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. அவர் கூறும் வார்த்தைகளில் ஞானம் கலந்த தெய்வீகத் தொடுதல் இருந்தது. அதனால்தான் மக்கள் அவரை மரியாதையுடன் ஐயப்பா என்று அழைக்கத் தொடங்கினர். மணிகண்டனை தன் சிங்காசன வாரிசாக காண விரும்பிய மன்னன் அவரை எதிர்கால அரசனாக அறிவிக்கத் தயாரானார். ஆனால் அதிகார ஆசையில் மூழ்கிய மன்னனின் ஒரு அமைச்சர் இதை பொறுத்து கொள்ளவில்லை. அவர் மற்றும் ராணி இணைந்து ஒரு பெரிய சூழ்ச்சி திட்டமிட்டனர். முதலில் அமைச்சரும் ராணியும் மன்னனை ஏமாற்ற மணிகண்டன் விஷத்தால் பாதிக்கப்பட்டதாக நாடகம் போட்டனர். பிறகு ராணி, இந்த நோய் தீர வேண்டும் என்றால் Pulippaal தேவை என்று கூறினார். இது இயலாத காரியம். அதனால் தான் மணிகண்டனை காட்டிற்குள் அனுப்பி அவரை மீண்டும் வர முடியாதபடி ஆக்க இது ஒரு அமைக்கப்பட்ட திட்டம். ஆனால் அவர்கள் புரியாத ஒன்று, மணிகண்டன் சாதாரண மனிதன் அல்ல. அவர் ஒரு Hariharaputra. மன்னன் மனம் உடைந்த போதும் ராணியின் கோரிக்கையை நிராகரிக்க முடியவில்லை. ஆனால் மணிகண்டனின் பாதுகாப்பிற்காக அவருக்கு உணவு, பூஜை பொருட்கள், அருள் பெற வேண்டிய தெய்வீகச் சில பொருள்களுடன் ஒரு புனிதமான மூட்டையை அளித்தார். அந்த மூட்டையே பின்னர் சபரிமலை யாத்திரையின் அடையாளமாக இருமுடி என்ற புனித மரபாக நிலைநிறுத்தப்பட்டது. காட்டிற்குள் சென்ற மணிகண்டனுக்கு காடு தன் குலுக்கத்தை நிறுத்தியது. காடில் வாழும் புலிகள் அவரை பார்த்தவுடன் அச்சமின்றி வணங்கி நின்றன. சில நாட்களில் மணிகண்டன் ஒரு புலியின் மேல் அமர்ந்து அதன் பின்புறம் புலிப்படை புடைசூழ அரண்மனைக்குத் திரும்பினார். அந்த காட்சி மனிதர்களுக்கு சாத்தியமே இல்லாத ஒன்று. மன்னனும் ராஜ பேரவையும் இது தெய்வீக அவதாரம் என்று உணர்ந்தனர். அப்போது மணிகண்டன் தனது உண்மையை கூறினார். நான் Hariharaputra. என் அவதார நோக்கம் இப்போது நிறைவேறியுள்ளது. அவர் பக்தர்களின் நலனுக்காக தான் தவமிருக்க வேண்டிய இடத்தை குறிக்க வானை நோக்கி ஓர் அம்பு எய்தினார். அம்பு பறந்து சென்று விழுந்தது. கேரளாவின் புனித மலை சபரிமலை. அங்கு 18 படிகள் அமைக்கப்பட்டன. இந்த 18 படிகள் அறிவும் ஆசைகளும் மாயையும் மீண்டு ஆன்மீக உயர்வை அடையும் ஒரு குறிக்கோள் பயணத்தை சித்தரித்தன. சபரிமலையின் உச்சியில் மணிகண்டன் சந்நியாசி தெய்வமாக யோக நிஷ்டையில் அமர்ந்தார். அவர் உலக இன்பங்களிலிருந்து விடுதலை செய்து பக்தர்களை தர்மத்தின் ஒளிக்குச் செலுத்தும் ஒரு நித்திய குருவாக மாறினார். அவர்தான் சாஸ்தா, அவர்தான் மணிகண்டன், அவர்தான் ஐயப்பன். அவரது வரலாறு ஒரு கொடூர அசுரனைக் கொன்ற காவியம் மட்டுமல்ல, தர்மத்தின் மறு உயிர்ப்பு, மனிதர்களுக்கான ஒரு ஆன்மீக வழிகாட்டியின் அவதாரம்.